Welcome to our channel. இன்றைக்கி பதிவில் ரொம்ப ஹெல்த்தியான ஹை ப்ரோட்டீன் உள்ள ஒரு சப்பாத்தி ஐட்டம், அதே சமயத்தில் வெயிட் லாஸுக்கும் யூஸ் ஆகணும் அந்த மாதிரி ஒரு சப்பாத்தி, பிரேக்ஃபாஸ்ட் டின்னருக்கு யூஸ் ஆகக்கூடிய ஒரு அருமையான சப்பாத்தி, ரொம்ப குயிக்காக ரொம்ப சிம்பிளாக டேஸ்ட்டாக எப்படி செய்கிறது அப்படின்னு இன்றைக்கி பதிவில் பார்க்கலாங்க. இந்த ஹை ப்ரோட்டீன் எனர்ஜியான பிரேக்ஃபாஸ்ட் செய்கிறதுக்கு இன்றைக்கி நான் ஒரு கப் அளவுக்கு பாசி பயிர் எடுத்திருக்கேங்க. அந்த பாசி பயிரை ஒரு கப்பில் சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு ரெண்டு தடவை கழுவிட்டு இதை தண்ணி விட்டு ஒரு ஆறு டு எட்டு மணி நேரம் அளவுக்கு நம்ம ஊற வச்சுக்கலாம். பாருங்கள், பயிர் நல்லா எட்டு மணி நேரம் ஊறிடுச்சு. தண்ணியை நல்லா வடித்து எடுத்தாச்சு. இதை அப்படியே ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கிறேன். ஒரு சின்ன சைஸ் பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு ரெண்டு பூண்டு பல்லு கட் பண்ணியிருக்கேன். ஒரு துண்டு இஞ்சி, ரெண்டு பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணியிருக்கேன். இது எல்லாத்தையுமே நம்ம அந்த பயரோட சேர்த்துக்கலாம். இதோட ஒரு கேரட்டு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துட்டு இது நல்லா எனர்ஜியான மாவாக இருக்குங்க. இதை நல்லா ஒரு நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நைஸ் பேஸ்ட்டாக அரைப்பட்டுருச்சு. இதை நாம் வந்து ஒரு பவுலுக்கு அப்படியே மாற்றிக்கலாம். இதோட அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு பவுடர் சேர்த்துக்கிறேன். பொடியாக கட் பண்ண வெங்காயம் ஒரு பாதி வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் மல்லியில் கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு லெமன் எசன்ஸு சேர்த்துக்கிறேன். இதில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சுக்கலாங்க. இது வந்து ஒரு கப்பு பாசிப்பயிருக்கு நம்ம வந்து ரெண்டு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்க்கணும். நான் இப்போ ஒரு கப்பு கோதுமை மாவு சேர்த்துருக்கிறேன். இன்னொரு கப்பு கோதுமை மாவு சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கலாம். இது வந்து எந்த ரவை மைதா மாவு எதுவுமே சேர்த்துறது இல்லைங்க. அதனால் நல்ல எனர்ஜியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டாக இருக்கும். இப்போ இன்னொரு கப் கோதுமை மாவையும் சேர்த்துட்டு பிசைஞ்சுக்கலாம். தேவைன்னா நீங்கள் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், மாவு நல்லா பிசைஞ்சு ரெடி ஆயிடுச்சு. ஒரு ஹெல்த்தியான ஒரு மாவு. இந்த ஸ்டேஜில் இந்த மாவில் நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சேர்த்து அதை நல்லா ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு இதை மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஊற விடலாம். பத்து நிமிஷம் ஊறிடுச்சு. இதில் குட்டியாக ஒரு பால் அளவுக்கு நான் மாவை எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி கட்டையில் மாவை சேர்த்துட்டு அதை வச்சு நம்ம நல்லா தேய்ச்சிக்கலாம். பாருங்கள், மெல்லிசான சப்பாத்தியாக தேய்ச்சாச்சு. இதை இந்த மாதிரி ஒரு ஷேப்புக்காக நான் வச்சுட்டு கட் பண்ணி எடுத்துக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி சாஃப்டான சப்பாத்தி நமக்கு கிடச்சிருக்கு. இந்த மாதிரி அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கிறேன். பேன் இல்லைனா தோசைக்கல் எது வேணாலும் வச்சுக்கலாம். இதில் இந்த சப்பாத்தியை சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இதுக்கு அதிகப்படியான எண்ணெயெல்லாம் தேவையில்லைங்க. லைட்டாக ஐஸ் தடவிக்கிறேன். ஒன் சைட் வெந்ததுக்கப்புறம் அடுத்த சைடு நம்ம திருப்பி விட்டுக்கலாம். ஒன் சைடு வெந்துருச்சு, அடுத்த சைடும் திருப்பி விட்டுக்கலாம். பாருங்கள், ஹை ப்ரோட்டீன் உள்ள ஒரு எனர்ஜியான ஒரு சப்பாத்தி, ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு சப்பாத்திங்க. ரொம்ப வெயிட் லாஸ்க்கும் யூஸ் ஆகும், எனர்ஜிக்கும் யூஸ் ஆகும். எந்த ரவை எதுவுமே சேர்க்காம ஒரு எனர்ஜியான ஒரு சப்பாத்தி, குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிடக்கூடிய ஒரு சப்பாத்தி. ஒன் சைட் நல்லாவே வெந்துருச்சு, இன்னொரு சைடும் வேகட்டு பாருங்கள். அருமையாக வெந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் இந்த சப்பாத்தி நம்ம எடுத்துடலாம். சாஃப்டான, சுவையான, ஹெல்த்தியான, டேஸ்டியான சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரியே நம்ம எல்லா சப்பாத்திகளையும் போட்டு எடுத்துடலாம். நல்ல கமக்கமன் வாசனையோட ஒரு சுவையான ஒரு டேஸ்டியான ஹெல்த்தியான சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து மல்லி இலை, வெங்காயம், கேரட்டு எல்லாம் சேர்த்துருக்கிறதுனால சத்தாகவும் இருக்கும், அதே சமயத்தில் நல்ல வாசனையாகவும் இருக்குங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பாருங்கள், ஹை ப்ரோட்டீன் உள்ள ஒரு எனர்ஜியான சத்துள்ள பாசிப்பயிறு, கேரட்டு எல்லாமே சேர்த்து செய்யக்கூடிய ஒரு சாஃப்டான சப்பாத்தி பாருங்கள். எவ்வளோ சாஃப்டாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதனுடைய ஸ்மெல் ரொம்ப அருமையான ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இதை இந்த மாதிரி எந்த சட்னி கூட வேணாலும் நம்ம தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்டை சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பதிவில் உங்களை மறுபடியும் சந்திக்கின்றேன். நன்றி.